ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புற சமய தூடணம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான இறைவன் நம் உள்ளத்திலும் இருக்கிறான், புறத்திலும் இருக்கிறான். அதை நம்பாதவர்களுக்கு அவன் இல்லை என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். உள்ளத்தும் உள்ளான் புறத்துள்ளான் என்பதற்கு உள்ளத்தும் உள்ளான் புறத்துள்ளாம் எம் இறை. உள்ளத்தும் உள்ளான் புறத்தில்லை என்பவர்க்கு உள்ளத்தும் இல்லை புறத்தும் இல்லைதானே. உள்ளத்தும் உள்ளான் புறத்துள்ளான் என்பவருக்கு பரம்பொருளான இறைவன் நம் உள்ளத்துள் இருக்கிறான் என்பவருக்கு அவன் உள்ளத்தில் இருக்கின்றான், புறத்துள்ளான் என்பவருக்கு அவன் வெளியே இருக்கின்றான். உள்ளத்தும் உள்ளான் புறத்துள்ளாம் என்மிறை. சிலர் தம் உள்ளத்திலும் இருக்கிறான், எங்கும் நீக்கமற நினைக்கிறான் என்று சொல்பவர்களுக்கு அவன் உள்ளத்திலும் புறத்திலும் இருக்கிறான். ஆனால் உள்ளத்தும் இல்லை புறத்தும் இல்லை என்பவருக்கு பரம்பொருளான சிவபெருமான் இறைவன் என் உள்ளத்திலும் இல்லை வெளியிலும் இல்லை என்று தர்க்கம் பேசுபவர்களுக்கு உள்ளத்தும் இல்லை புறத்தும் இல்லைதானே. அவர்களுக்கு அவர்கள் மனதிலும் இறைவன் தங்குவதில்லை, வெளியிலிருந்தும் அவனுக்கு அருள் புரிவதில்லை என்பதை கூறுகிறார். இதைத்தான் திருமூலர் உள்ளத்தும் உள்ளான் புறத்துள்ளான் என்பார்க்கு உள்ளத்தும் உள்ளான் புறத்துள்ளான் எம் இறை, உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை என்பார்க்கு உள்ளத்தும் இல்லை புறத்தும் இல்லைதானே. உள்ளத்துக்குள்ளே இறைவன் இருந்து அருள் புரிகிறான் என்பவர்களுக்கு அருள் புரிவான். அப்படி இல்லை வெளியிலிருந்தே அருள்கிறான் என்பவர்களுக்கு அவர்களுக்கும் அருள் புரிகிறான். எம் இறைவனாகிய பரம்பொருள் உள்ளத்துக்குள்ளேயும் இருக்கிறான் வெளியும் இருக்கிறான் என்று சொல்பவருக்கு முழு பலனை அடைக்கிறான். அப்படி அல்லாமல் அவன் உள்ளத்துக்குள்ளும் இல்லை வெளியிலும் இல்லை என்பவருக்கு இறைவன் எங்கும் தெரிய மாட்டான் என்று பரம்பொருள் உள்ளத்திலும் புறத்திலும் நிலைக்கின்றான். நம்பாதவர்களுக்கு அவன் தெரிவதில்லை என்பதை தெளிவுபட கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.